சும்மா வேறு ஒரு ஷாப்பிங்கடை வீட்டுக்கு உடுத்துகிற சரத்தோட நாங்கள் வலிக்கிட்டோம். எங்களோட கையில் காசும் இல்லை. அந்த புத்திர மக்கள் நல்லா உதவி செய்கிறாங்க. நான் என்னமே ரசூல், யாழ்ப்பாணம் சோனூரில் இருக்கிறேன். ஆரம்பம் வைத்தீஸ்வர வித்தியாலயத்தில் படித்தேன். எல்லாமே கஃபூர் என் சகோதரன், ஐயூப் வித்தி முனிசிபல் கவுன்சிலில் வேலை செய்தார். கொழும்பு சாரா காலேஜில் ஹமிடியா ஸ்கூல், தென் இங்கிலீஷ் ஸ்கூல் மாலியாவத்தை இங்கெல்லாம் நான் இப்போ இங்கிலீஷில் படித்தேன். ஒரு காலத்தில் நாற்பத்தி மூணாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். மாத்தளையில் ஹமீடியா ஸ்கூல் ஆரம்பம், அங்கேயும் போய் படித்தேன். நான் சாவச்சேரியில் புடவைக்கடை முத்து முத்துக்காக்கான்னு சொல்கிறேன், புடவைக்கடை அவர் அவர் மாலத்தை நான் முடித்தது. அவங்க அவங்களோட சகோதரங்களெல்லாம் இங்கே இருக்கிறாங்க கொழும்புலாம். சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் நாங்கள் வீடு, எங்களோட வீடு அங்கே நாங்கள் இருந்தோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை துவங்கிருச்சு. ஆ புலிகளோட பிரச்சனை கூட இதுக்கிடையில் இந்திய நாமி இருந்தாங்க. அவங்கெல்லாம் பெரிய குழப்பமெல்லாம் இருந்து கடைசி தொண்ணூறாம் ஆண்டு நல்ல ஒத்துமையாக இருந்தவங்க தான் தமிழாக்களெல்லாம். சாவச்சா நல்ல ஒற்றுமையான ஆட்கள் அவங்கெல்லாம், நல்ல மனுஷர். அவங்க என்ன செய்கிறது, புலி திரத்துனதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சாவச்சேரி சுல்தான் கடை அங்கே கொள்ளை அடித்தாங்க புலிகள். இவங்க கா எல்லாம் அவ்வளோ கொள்ளை அடித்தாங்க. அப்போ நாங்கள் தொண்ணூறில் நான் மனுஷி என்னோட மூத்த மூத்த மகன் நவாசர நவாசந்து அவர் எல்லாருமா அவர் அப்போ குவைத்தில் வேலை செய்கிறார். மா மரும மகன் மூத்தவர். நான் என்ற கடைசி மகன் என்னோட பூனரியால் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் வழிகேட்டோம். அக்டோபர் மாதம்னு நினைக்கிறேன். வழிகேட்டு எல்லாத்தையும் இழந்து தான் போகிறோம். எல்லாத்தையும் அந்தந்த விட விட்டு போட்டு சாமான்கள் வீடுகள் எல்லாம் புலி தானே ஒப்பு கொண்டாங்க. முஸ்லீம்கள கடைகள் எல்லாம் புலிகள் தான் ஒப்பு கொண்டாங்க. இதே புலிகள்ற அங்கே சாவச்ச ஏற்பாடமெல்லாம் முஸ்லீம்கள பொம்பளைகள நகையெல்லாம் கொள்ளை அடிச்சுக்கின்னா விட்டாங்க வழியால். சும்மா வேறு ஒரு ஷாப்பிங்கடை வீட்டுக்கு வீட்டுக்கு உடுத்துகிற சரத்தோட நாங்கள் வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு இப்படியே வலிக்கிட்டு நடந்து தான் வந்தோம். பூனரியால் வந்து இரவில் அது இதுகள் ஓடிச்சு பத்தை கே கேரதி துறையால் போய் அங்கால நடந்து அங்கால கொஞ்சம் தூரம் நடந்து பூனேரி வரைக்கும் நாங்கள் நடந்தோம் தம்பி. பிள்ளைகளை என்னோடய பேரை அப்போ ரெண்டு வயது அவர் தூக்கிட்டு ரெண்டு வயதுக்கு தூரம் வந்து திரும்ப அடுத்த அங்கேயே இரவு ரூபா பூனேரியில் தங்கி விடிய போகிறோம். கொஞ்சம் தூரம் நடந்தனோரு ஒரு வேன் ஒன்று வந்தது. ஏழு எட்டு கட்டம் நடந்துட்டோம் நாங்கள் பிள்ளைகள் எல்லோரும். அதுக்கப்புறம் ஒரு வேன் ஒன்று வந்து அதில் ஏறி நாச்சிக்குடாவில் வந்து இறங்கி பிறகு நாச்சிக்குடாவிலேருந்து ஒரு வேன் ஒன்று வவுனியாவுக்கு போச்சு. காட்டுக்குள்ளாலாம் போகுது. எங்களோட கையில் காசும் இல்லை. அதில் ஒரு கையில் ஒரு காசு மூவாயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபா தான் இருந்தது. அதோட நாங்கள் வழிகட்டி வந்து நாச்சிக்குழாலேருந்து அடுத்த நாள் அங்கேருந்து வேன் ஒன்று பூந்தோட்டத்துக்கு வந்து பின்ன பொழுது படம்லாம் வந்துட்டு அதுக்குள்ளே இந்த பேருந்து சங்கிலியே ஒரே ஒரு சங்கிலியாக கிடந்து அதையும் தூக்கி களை களை களவெடுத்துட்டாங்க. பிறகு அதில் இருந்து அடுத்த நாள் நடந்து போக வெறிச்சி வெறிச்சோடி போய் கிடந்து வவுனியாவில் ஒரு தர சனமும் இல்லை. அதில் நடந்து வந்து அப்போ ஆமியெல்லாம் வந்து எங்களை பார்த்து இருந்தாங்க எல்லாரும். ஆமியெல்லாம் வவுனியாவில் இருக்கிறாங்க ஆமி, வேறு சனமே இல்லை. ஒரு எங்களுக்கு பஸ் ஒன்று பிடிச்சி விட்டாங்க மதவாச்சிக்கு. அப்போ மதவாச்சியில் வந்து எல்லோரும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கன பேர் வந்தாங்க. ஒரு பேர் வவுனியாவில் ஏறி நாங்கள் துருவா என்னோடய மனுஷிட்ட தம்பி என்று அசீஷன் ஒரு ஆள் அங்கே இருக்கிறார் தெய்வலையில். அங்கே தான் போய் இறங்கினோம், விஷயத்தை சொன்னோம். அதுக்கு பிறகு அங்கே ஒரு ஒரு கிழமை ஒரு பத்து நாள் நின்றுட்டு அடுத்த நாள் புத்தளத்தில் வந்து புத்தளத்தில் ஒரு வீடு ஒன்று கொஞ்சம் ஒரு ஆள் புத்தளத்தாக்கள் சும்மா இருந்தாங்க கொஞ்ச நாளாக. அந்த வீட்டில் நாங்கள் இருந்து அதுதான் எங்களோட கடைசி. அதெல்லாம் வந்து தான் இருந்தோம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் எக்கச்சக்கமான யாழ்ப்பாணம் எல்லாத்தையும் இழந்து தான் வந்தாங்க. ஒரு தரட்ட ஒரு சல்லி காசு வேறு இல்லை. அதில் புத்தள மக்கள் நல்லா உதவி செய்கிறாங்க. ஆ எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து சாப்பாடு அது இதெல்லாம் கொடுத்தாங்க புத்தள மக்கள். மறக்கக்கூடாது. ஆ இவ்வளவுதான். ஆனால் சாவச்சேரி மக்கள் எல்லாம் தமிழாக்கள் எல்லாம் சில பேர் கேள்விப்பட்டு எங்களுக்கு மனுஷாக்கெல்லாம் வந்து பார்க்க பூனரி துறையை கூட வந்து பார்த்து எங்களால் பார்த்து போட்டு போனாங்க. நல்ல மனுஷர் தமிழாக்கெல்லாம் கொள்வாங்க. இவங்க செய்யறதுக்கு அவங்க என்ன செய்கிறது? இப்போ குடியரசு கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக போயிட்டுது. அப்புறம் அரசாங்கம் எங்களுக்கு சாப்பாடு க கொஞ்சம் ஒரு கூப்பன் வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட ஒவ்வொரு மாதம் சாமான் எடுக்கக்கூடிய அரசாங்கம் வந்தது. அந்த அரசாங்கத்தோட சாப்பாடை தான் நாங்கள் சாப்பிடணும். அங்கே உள்ள மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் மற்ற இந்தியாவில் பக்கம் வசதியான ஆட்கள் எல்லாம் சாமான் கொண்டாந்து தருவாங்க. நாங்கள் முஸ்லீம் ஆட்கள் தான். குழம்பு அங்கே இங்கே எல்லாம் கொண்டாந்து வந்து சாமான்கள்லாம் தந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட பிள்ளையெல்லாம் அப்படி இப்படி ஒரு மா தொழில்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாம் போனோம். ஆனால் எல்லாத்தையும் இழந்து தான் நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் யாழ்ப்பாணத்தை போய் பார்த்தோம். நான் தான் நான் பிள்ளைகள்லாம் போய் பார்த்தோம். எங்களோட பழைய வீடுகள் அது இதுகளெல்லாம் காடு நிறைஞ்சவே கிடந்தது, மரமெல்லாம் விளைஞ்சு. அதான் அவங்க அங்கே உள்ள த கவுன்சில் அது இது தமிழாக்கள் ஏதாவது அந்த உதவி செய்திருக்கலாம். அங்கோட வீட்டு வீட்டை துப்புர வைக்க அது செய்து தரலாம். பிறகு பார்த்தா அங்கே உள்ள மக்களே எங்களோட வீட்டு வாசற்குள்ள எங்களோட பழைய வீடுகள் இல்லை, யாழ்ப்பாணம் உள்ள வீடு சோனார் வீடுகள் எல்லாம் அதுக்குள்ள உள்ள ஓடு லைட்டு அங்கே உள்ள சாமாங்க அது புலிகளை கொண்டு போயிட்டு ஏலத்தில் போட்டு விற்றாங்களாம். கேட்டு பரவ சொன்னாங்க. பிறகு மிச்சம் சொச்சம் சாமாங்கள்லாம் அங்கே உள்ள மக்கள் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் அடித்து உடைச்சி பிச்சுக்கின்னு போய் சேர்ந்துட்டாங்க. அது சில வழக்கெல்லாம் வச்சு தான் கடைகளெல்லாம் சில சில கடைகளில் விட மாட்டேன்னாங்க. பிறகு வழக்கு வச்சு தான் எழுப்புனாங்க. அதாவது சில இப்படி அநியாயம் செய்தாங்களாம். பிறகு நாங்கள் அப்படி வந்து பிறகு படிப்படியாக வாடகைகள் அது இதெல்லாம் கூட துவங்கின உடனே இது எங்களுக்கு அங்கே இருக்க நாங்கள் இங்கால இங்கால கொஞ்சம் நடுவாதுக்குள்ளே கொஞ்சிக்கிட்டு இருக்கேல அது. அப்போ நாங்கள் கொட்டாமலைக்கு வந்து இங்கால வந்து எங்களோட பிள்ளைகள் கொழும்புல போய் அங்கே இங்கே போய் வேலையாக கிடந்து ஒரு மாதிரியா உருப்படியாக வந்தாங்க. உருப்படி என்ன இல்லை, இப்போவும் கஷ்டம்தான். ஆனால் ஒரு சிலர் நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு வீதம் மூணு வீதம் இந்த இவங்க கொள்ள அடித்தாங்களே அப்போவே கொஞ்சம் பேர் வெளியேறிட்டாங்க. அந்த அவங்க கலைக்க முன்ன வலிக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க. அது ஒரு சில முஸ்லீம் ஆட்கள் இந்தியாவில் கலைக்க முந்தி வலிக்கிட்டாங்களே, அவங்கள கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிக்க முந்தி வலிக்கிட்டாங்களே, அப்போ இந்தியாவில் வந்து நல்ல மாதிரி கடையில் வச்சு அவங்க நல்ல மாதிரியே வந்துட்டாங்க. திறத்துனது பூரா நல்லா இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, புத்தளத்தில் போய் பார்த்தா தெரியும் பாடுற மக்கள் கஷ்டப்படுறது. மக்கள் சரியாக கஷ்டப்படுறாங்க. எல்லாம் கையை இழந்து வந்தானே நகையை கூட பறிச்சுன்னு விட்டாங்க. கோடிக்கணக்கான ரூபாய். அது சின்ன சவுதி மாதிரியா இருந்துச்சு யாழ்ப்பாணம். ஒவ்வொருத்தர வீட்லையும் நல்ல மாதிரி இருந்தாங்க சந்தோஷமா. எல்லாம் கொள்ளாடிச்சு, புலி தான் கொள்ளாடிச்சது. எல்லாம் அடிச்சு பொம்பளைகள நகை பட்டு அதை எல்லாம் பறிச்சுக்கின்னு இல்லை வீட்டு சாலை தளவாட சாமான்கள்லாம் பிறகு எல்லாம் எடுத்து ஒவ்வொரு சந்தைகளில் கொண்டாந்து இவங்க புலிகள் விற்றாங்க. பிறகு எங்களுக்கு நல்லா அரைஞ்ச தமிழ் மக்களை எங்களுக்கு சொன்னாங்க, இப்படி கொண்டாந்து விற்கிறாங்க. சந்தை வழியை விற்றாங்க. சோழர்களோட சாமான்கள் தளவாட சாமான்கள் நிறைய இருந்தது. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு டிவி இருந்தம்பி. அவன் நல்ல மாதிரி சின்ன சவுதி மாதிரியே இருந்தாங்க. அப்போ நல்ல மாதிரி இருந்தாங்க. இப்போ அவங்கள பார்க்க பெரிய கவலையாக இருக்குது. கா முஸ்லீம்கள்ட்ட பலாத்காரமாக ஒரு சந்தையில் வச்சு பறிச்சதானே புலிப்பட்டெல்லாம் நண்டு சோதிச்சு எல்லாத்தையும் பறிச்சுன்னு விட்டது. இந்தியாவில் வந்தவங்க ரெண்டு வயது மூணு வயது பிள்ளைகளெல்லாம் அங்கால அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த முப்பது ரெண்டு வயது பிள்ளை இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு வயது, அவருக்கு யாழ்ப்பாணத்தே தெரியாது. அப்புறம் அவங்க அவங்க அங்கே என்னென்னு போகிறது ஒரு தூரம் தெரியாது. இந்தியாலே போகிறாங்க. எங்கள் நான் எங்களுக்கெல்லாம் யாழ்ப்பாணம் போக விருப்பம். ஆனால் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு அங்கே வர விருப்பம் இல்லை. அது என்ன சாதிச்சா அப்படி வழியில் கட்டி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படுறோம். இப்போ அதுகள் படுற கஷ்டப்பாக்க நாங்கள் பார்த்துக்கணும்னு இருக்கிறோம். நஷ்டம் ஒன்றும் கொடுக்கவும் இல்லை தானே. யாழ்ப்பாணம் மாநசபை அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு காடு வளர்ந்த எல்லாம் நல்லா கொஞ்சம் திருத்தி திருத்தி கொடுக்கலாம். அவங்களும் அதை செய்யவும் இல்லை. பழையபடி அங்கே போகிறதுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வேணுமே கடை வைக்கிறதுக்கு.
எல்லாம் அவங்கள்ட்ட இழந்து போட்டு வந்தானே. இப்போ எம் மூணாக்கானான்னு சொல்லி எம்எம் அப்துக்கார பிரதர்ஸ் அவங்க நம்பர் ஒன் கடை. யாழ்ப்பாணத்து நகைக்கடை நம்பர் ஒன் கடை எல்கேஎஸ். அவங்க பெரிய கடை, கோடிக்கணக்கான. அதெல்லாம் அப்படியே விட்டு போட்டு இங்கால வந்தாங்க. அந்த பொடியங்களை இப்போ கடை வழியே சம்பளத்துக்கு நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு செய்து போட்டாங்க புள்ளிய.